Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் தாலப்பருவத்தின் ஒன்பதாவது பாடலை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வருவது வாழ்த்துப் பாடல். பக்தியால் உன்னை பணிந்தேனே பண்ணமுதே, பரமபதம் தர வேண்டுமே, சக்தியால் என்னை தடுத்தே நீ ஆட்கொள்ளவே தந்தேனே சகலமுமே, உக்தியால் உன்னை தேடினேன் உலக நாயகி உய்ய வழிநீ காட்டியருளே, முக்தி பெற முக்கூடல் தேடி வந்தேன் முடித்தருளே முக்கண்ணியே. தொடர்வது மலையத்துவசன் மகளுக்குப் பாடும் தாலப்பருவத்தின் ஒன்பதாவது பாடல். முதுசொல் புலவர் தெளித்த பசும் தமிழ் நூல் பாழ் போகாமே, முளரிக் கடவுள் படைத்த வசுந்தரை கீழ்மேல் ஆகாமே, அதிரப் பொருது கலிப்பகைஞன் தமிழ் நீர்நாடு ஆளாமே, அகிலத்து உயிர்கள் அயர்த்தும் அரங்கடை நீள் நீர் தோயாமே, சிதைவுற்று அரசியல் நல் தருமம் குடி போய் மாய்வு ஆகாமே, செழியர்க்கு அபயரும் ஒப்பு என நின்று உணராதார் ஓதாமே, மதுரை பதி தழையத்த தழையும் கொடி தாலோ தாலேலோ, மலையத்துவசன் வளர்த்த பசுங்கிளி தாலோ தாலேலோ. தொடர்வது இப்பாடலின் தெளிவுரை. அண்டம் காக்கும் அருட்பேராற்றல் கொண்ட சக்தி தேவியானவள் அங்கையர்கண்ணி அம்மையாக மதுரையில் தோன்றியதால் பல வளங்களும் நலங்களும் அங்கே வளர்ந்து ஓங்கின. கல் தோன்றி மண் தோன்றிடா காலத்துக்கு முன் தோன்றிய மூத்த குடியினர் முதுபெரும் தமிழை முற்றும் கற்றுணர்ந்த பெரும் புலவர்கள் பழந்தமிழ் இலக்கிய செல்வங்கள் வீணாக பாழ்பட்டு போகாமலும் தாமரை பூமலரில் இருக்கும் படைப்புக் கடவுளான பிரமன் படைத்த இவ்வுலகம் தலைகீழ் ஆகிவிடாமலும் உடலும் உள்ளமும் அதிர்ந்து நடுங்கச் செய்யும் வறுமை பஞ்சம் என்னும் பகைவன் தமிழ் நீர்மை கொண்டாடிய பாண்டிய நாட்டை பற்றாது இருக்கவும் உலகத்து உயிர்கள் மறந்தும் தீவினை செய்து பாவப் பெருங்கடலில் வீழாமலும் அரசியல் நெடுமுறைகள் கேடுறாமலும் நல்ல அறச்செயல்கள் இருந்த இடம் தெரியாமல் அழிவுறாமலும் பாண்டியர்களுக்கு இணையானவர்களே சோழர்களும் என்றொரு சொல் எவரும் கூறாமலும் மாமதுரை கூடல் நகர் செழிக்கச் செழித்தோங்கும் பூங்கொடியே தாலோ தாலேலோ. மலையத்துவச பாண்டியன் வளர்த்த பச்சை பசுங்கிளியே தாலோ தாலேலோ. பழந்தமிழ் புலவர் படைத்த நூல் பாழாகாமலும் உலகியல் நடைமுறை ஒழுங்கு மாறாமலும் பாண்டி நாட்டை பஞ்சம் பற்றாமலும் அரசு நெறிமுறை அறம் குன்றிப் போகாமலும் பாவச் செயல்களில் மக்கள் ஈடுபடாமலும் பாண்டியருக்கு நிகர் பாண்டியரே எனும்படிக்கு மதுரைப்பதி தழைக்கத் தழைத்த மலையத்துவச பாண்டியன் மகளே தாலோ தாலேலோ என்பது பாடல் கருத்து. தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். முளரி தாமரை, வசுந்தரை உலகம், அதிர அதிர்ந்து போக, கலி வறுமை, அயர்த்தல் செய்தல், அறங்கடை தீவினை, நீள் நீர் நீர் நிறைந்த பெருங்கடல், குடிபோய் இடம்பெயர்ந்து, அபயர் சோழர், ஓதாமே சொல்லாமே, செழியர் பாண்டியர்க்கு ஒரு பெயர். தொடரும் நேரம் இயலாய் அமைந்த இப்பாடலை இசையாய் அனுபவிக்கும் நேரம்.
முதுசொல் புலவர் தெளித்த பசுந்தமிழ், முதுசொல் புலவர் தெளித்த பசுந்தமிழ், நூல் பாழ் போகாமே, நூல் பாழ் போகாமே. முளரி கடவுள் படைத்த வசுந்தரை, முளரி கடவுள் படைத்த வசுந்தரை, கீழ்மேலாகாமே, கீழ்மேல் ஆகாமே. அதிர பொருது கவி பகைஞர் தமிழ், அதிர பொருது கவி பகைஞர் தமிழ், நீ நாடாளாமே, நீ நாடாளாமே. அகிலத்து உயர்கள் ஆயர்த்தும் மரங்கடை, அகிலத்து உயிர்கள் ஆயர்த்தும் அறங்கடை, நீள் நீர் தோயாமே, நீள் நீர் தோயாமே. சிதைவுற்ற அரசில் நல் தர்மம் கூடி போய்மாய்வாகாமே, சிதைவுற்று அரசில் நல் தர்மம் கூடி போய்மாய்வாகாமே.
செழியர்க்கும் அபயரும் ஒப்பன நின்றுணர். செழியர்க்கு அபயரும் ஒப்பன நின்றுணர். ஆதார் ஓதாமே, ஆதார் ஓதாமே. மதுரை பதி தழைய தழையும் கொடி, மதுரை பதி தழைய தழையும் கொடி, தாலோ தாலேலோ. மதுரை பதி தழைய தழையும் கொடி, தாலோ தாலேலோ. மலையத்வஜன் வளர்த்த பசுங்கிளி, மலையத்வஜன் வளர்த்த பசுங்கிளி, தாலோ தாலேலோ. மலையத்வஜன் வளர்த்த பசுங்கிளி, தாலோ தாலேலோ, தாலோ தாலேலோ, தாலோ தாலேலோ.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது பங்குனி மாதத்தில் நடைபெறும் திருவிழா பற்றிய சிறப்புச் செய்திகள். இளவேனிற்கால திருவிழா ஒன்பது நாட்கள் வெள்ளியம்பல மண்டபத்தில் கொண்டாடப்படும். இறைவனும் இறைவியும் சித்திரை வீதிகளில் திரு உலாவாக கொண்டு செல்லப்படுவர். பங்குனி உத்திர திருநாளன்று இறைவனும் இறைவியும் அருள்மிகு திருவப்புடையார் கோவிலுக்குச் சென்று அங்கு ரசவாதம் தெளித்துக் கொள்வதன் வாயிலாக தங்களின் ஆன்மீக மத நம்பிக்கைகளை வளர்த்து கொள்பவர்களுக்கு ஆசி வழங்குதலும் நடைபெறும். இவ்வாறு இத்திருவிழா நகரமான மதுரை நம் மனதில் நம் மதத்தின் மீது ஆழ்ந்த உறுதியையும் இறைவன் பால் அனுகிரகத்தையும் உண்டாக்கி பண்பட்ட நல்ல மனிதர்களாக நாம் சமூகத்தில் வாழ நமக்கு உதவுகின்றது என்பது தெள்ளத் தெளிவான உண்மையாகிறது. அருள்மிகு அங்கையற்கண்ணியே, எல்லாமும் நீயே ஆகில் நானும் உன் அம்சம்தானே, விரைவில் நீ விளக்க வேண்டும் மீனாட்சி தாயே என்ற பிரார்த்தனையை முன்வைத்து மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழின் தாளப்பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்த அத்துணை நல்ல உள்ளங்கட்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.